கடவுளுக்கு அஞ்சி தீர்ப்பு வழங்குகிறாயா? இல்லை பணத்திற்காகவும் சுயநலத்திற்காகவும் தீர்ப்பு வழங்குகிறார்களா? யோவான் சுவிசேஷம் 8வது அதிகாரம் 15வது வசனத்திலே, நீங்கள் உலக போக்கின்படி தீர்ப்பு அளிக்கிறீர்கள், நான் யாருக்கும் தீர்ப்பு அளிப்பதில்லை. ஆனால் நான் தீர்ப்பு வழங்கினால் அத்தீர்ப்பு செல்லும். ஏனெனில் நான் தனியாக தீர்ப்பு வழங்குவதில்லை, என்னை அனுப்பிய தந்தையும் என்னோடு இருக்கிறார். ஜெபிப்போம். என் நேச பிதாவே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, உம்மை ஆராதிக்கிறோம், போற்றுகிறோம், புகழுகிறோம் சுவாமி. ஆண்டவரே, நீர் எங்கள் ஞானத்தை அறிந்திருக்கிறீர் ஐயா. ஆண்டவரே, நான் படிச்ச படிப்பெல்லாம் வேசு சுவாமி. அப்பா, எனக்கு இந்த உலக ஞானம்தான் இருக்கிறது ஆண்டவரே. ஆண்டவரே, விண்ணுலக ஞானம் இல்லை சுவாமி. ஆமாப்பா, இந்த உலகத்துல எதை பற்றி கற்றுக்கொள்கிறனோ ஆண்டவரே, எந்த மனிதரை பற்றி கற்றுக்கொள்கிறனோ, எந்த பொருளை பற்றி, எந்த விஞ்ஞானத்தை பற்றி, எந்த அறிவியலை பற்றி நான் கற்றுக்கொள்கிறேனோ அதுதான் என் வாழ்க்கையில ஓடிக்கொண்டே இருக்கிறது சுவாமி. ஆனால் ஆண்டவரே, தெய்வீகத்தை கற்றுக்கொள்ளவில்லை, பரிசுத்தத்தை கற்றுக்கொள்ளவில்லை, உன்னதத்தை கற்றுக்கொள்ளவில்லை, நீதியை கற்றுக்கொள்ளவில்லை ஆண்டவரே. ஏசப்பா, இன்னைக்கு என்ன எங்க பார்த்தாலும் பார்சியாலிட்டியும் டிஃபரன்சஸும் தான் ஆண்டவரே. ஆண்டவரே, வித்தியாச வித்தியாசமாக மனிதர்களை பார்க்கிற மனித ஜென்மங்கள் நாங்கள் தான் ஆண்டவரே. இந்த உலகத்துல சமம் என்றது இல்லை ஆண்டவரே. அனைவரும் சமம் என்பதே இல்லாமல் போய்விட்டது சுவாமி. ஏசப்பா, எல்லாருக்கும் ரெண்டு காலும் ரெண்டு கையும் தான், ரெண்டு கண்ணு தான் இருக்குது ஆண்டவரே. ஆனால் பார்க்கிற விதமோ, பேசுகிற விதமோ, நடக்கிற விதமோ, செயல்படுகிற விதமோ வித்தியாசம் வித்தியாசமாக இருக்கிறது சுவாமி. ஆண்டவரே, நாங்களே தீர்ப்புக்குள்ளானவர்கள் ஆண்டவரே. ஆனால் நாங்கள் மற்றவர்களை பார்த்து அவன் நல்லவன், இவன் கெட்டவன், அவன் அயோக்கியன், அவன் திருடன், அவள் நல்லவள், இவன் நல்லவன் இல்ல என்று சொல்லுகிற உலகமாக மாறி போய்விட்டது சுவாமி. என் பாவங்களை எல்லாம் மன்னிக்க ரெஞ்சுகிறோம் ஆண்டவரே. அப்பா, மற்ற மனிதர்களை பற்றி குறை சொல்லி நாங்கள் வாழ்ந்திருந்தால் எங்களை மன்னிங்க ஆண்டவரே. மற்றவர்கள் மேலே தீர்ப்பு வழங்கியிருந்தால் எங்களை மன்னிங்க ஆண்டவரே. நான் உம் பிள்ளையாக வாழணும் சாமி, உமக்குள்ளாய் வாழணும் ஆண்டவரே. ஏசப்பா, என் தெய்வ கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, எங்கள் மீது மனமிறங்க உம்மிடம் இறைஞ்சி மன்றாடுகிறோம் ஐயா. இன்னைக்கு நீதி செத்து போச்சு ஆண்டவரே. போலீஸ் ஸ்டேஷன் போனாலும் நீதி கிடைக்கல ஆண்டவரே, கோர்ட்டுக்கு போனாலும் நீதி கிடைக்கல ஆண்டவரே, பஞ்சாயத்துக்கு போனாலும் நீதி கிடைக்கல ஆண்டவரே.
என்ன செய்வது என்று தத்தளிக்கிற பிள்ளைகள் ஏராளம் ஏராளம் சுவாமி. ஏசப்பா, அநியாயம் அடிதடிதான் இன்று வேலைக்கு ஆகுது ஆண்டவரே. அப்பா, நீ வானுலகத்திலே ஒரு யுத்தத்தை வைத்திருக்கிற அல்லையா ஆண்டவரே? வானுலகத்தில் ஒரு படை வீரர்களை வைத்திருக்கிறீர் அல்லவா ஆண்டவரே? அவர்கள் ஆண்டவரே இறங்கி வந்து உன் பிள்ளைகளுக்காக யுத்தம் செய்யட்டும் ஆண்டவரே. ஆமாப்பா, இந்த சாத்தான்களை எதிர்த்து போராட முடியவில்லை ஆண்டவரே. அப்பா, என் தெய்வீக கர்த்தாவே, உம்முடைய படை வீரர்களோடு வாங்க ஆண்டவரே. அநீதியானவர்களை அழித்து போடுங்க ஆண்டவரே. அக்கிரமக்காரர்களை அழித்து போடுங்க ஆண்டவரே. பொய்யர்களை அழித்து போடுங்க ஆண்டவரே. ஏமாற்றுகிறவர்களை அழித்து போடுங்க ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொருவரையும் நம்பி வைத்து நம்ப வைத்து மோசம் செய்கிறவர்களை ஆண்டவரே நீர் அழித்து போடுங்க ஆண்டவரே. அப்பா, விபச்சாரிகளை அழித்து போடுங்க ஆண்டவரே. காம வெறியர்களை அழித்து போடுங்க ஆண்டவரே. அப்பா, பண ஆசை பிடித்தவர்களை அழித்து போடுங்க ஆண்டவரே. இயேசுவே, மற்றவர்களுக்கு அநீதி செய்கிறவர்களை அழித்து போடுங்க ஆண்டவரே. அப்பா, இறங்கி வாங்க ஆண்டவரே. இயேசுவே, உம்முடைய நீதியோடு வாங்கப்பா. நீதியின் அரசராக வாங்க ஆண்டவரே. நீர் வரணும் ஐயா. நீர் வந்தால்தான் உலகம் திருந்தும் சுவாமி. இயேசுவே, காம குழிக்குள்ளாய் விழுந்தவர்கள் ஏராளம் சுவாமி. பண ஆசையிலும் போதையிலும் விழுந்தவர்கள் ஏராளம் ஐயா. கஞ்சா சிகரெட்டுக்கு அடிமையானவர்கள் ஏராளம் ஆண்டவரே. சுய இன்பம் காண்கிறவர்கள் ஏராளம் ஐயா. ஆண்டவரே, தகாத உறவுகள் வைத்திருக்கிறவர்கள் ஏராளம் ஐயா. நீங்க வாங்கப்பா, தீர்ப்பிட வாங்க ஆண்டவரே. தந்தையோடு வாங்கப்பா, பரலோகத்தோடு வாங்க ஆண்டவரே. பரலோக தூதர்களோடு வாங்கப்பா. என் குடும்பத்துல அநியாயங்கள் நடக்கிறது ஆண்டவரே. என் குடும்பத்துல அக்கிரமங்கள் நடக்கிறது ஆண்டவரே. என்னால போராட முடியல சுவாமி. இயேசு ராஜாவே, நீங்க வந்து உன் பிள்ளைகளை காத்திரல ஜெபிக்கிறோம். நீதியை நிலைநாட்ட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இவர்கள் வாழ்க்கையில நீதி கிடைக்கட்டும் ஐயா. ஆண்டவரே, இவர்களுக்கு விடுதலையை கொடுங்க சுவாமி. ஏசப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே நீதி என்பது சுகம் ஆண்டவரே. நீதி என்பது பலம் ஆண்டவரே. நீதி என்பது செல்வம் ஆண்டவரே. நீதி என்பது பாசம் ஆண்டவரே. நீதி என்பது அன்பு ஆண்டவரே. ஏசப்பா, அந்த நீதிகளை இந்த பிள்ளைகளுக்கு நீர் அருள ஜெபிக்கிறோம். எல்லா துதிகன மகிமையும் உமக்கே என்று அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களையும் தேவ பாதத்தில் சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம். எத்தனையோ அற்புதங்களை தேவனாகிய கர்த்தர் செய்து கொண்டிருக்கின்றார். அதே போல உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே பயங்கர கஷ்டங்கள், தீராத பிரச்சனைகள், இல்ல தீராத நோய்கள், இல்ல எதிர்பார்க்கிறது நடக்கவே மாட்டேங்குது, தள்ளி போய்கிட்டே இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் உங்களுடைய கருத்துக்களை நேர்த்தி திருப்பலியாக, அதாவது 1, 3, 5, 7, 9, 12, 30, 33 என்ற திருப்பலிகளை நீங்கள் எங்களிடம் அர்ப்பணிக்கலாம். ஒரே குருவானவர், அதாவது நான் எல்லா நற்கருணையிலும் திருப்பலியிலும் ஆராதனையிலும் நவநாளிலும் உங்களுக்காக உங்களுடைய சிறப்பு கருத்துக்களுக்காக இந்த ஜெப வழிபாட்டை அர்ப்பணித்துக் கொண்டிருப்போம். ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் உங்களுடைய பெயர்களை சொல்லி உங்க பிரச்சனைகளை சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிப்போம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக நாங்கள் கேட்கிற ஒரே ஒரு உதவி என்னவென்றால், இந்த சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனல் வளரவில்லை என்றால் எங்க ஃபாதர்ஸ் சொல்லுவாங்க, இவ்வளவு லைட்டை செலவு பண்ணிக்கிட்டு நெட் பேலன்ஸை போட்டுக்கிட்டு கேமரா ஆன் பண்ணிக்கிட்டு நீங்க இருந்து ஜெபிப்பது நல்லதில்லை, இது வளரல, பிள்ளைகளுக்கு மக்களுக்கு இது விருப்பம் இல்லை என்று சொல்லி இதை கட் பண்ணி விடுவார்கள், நிறுத்தி விடுவார்கள். அதனால் தெய்வ பிள்ளைகளே, தயவுசெய்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட அனுப்புங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய ஏழை எளிய பிள்ளைகளுக்கு தயவு செய்து உதவுங்கள். உங்களுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கைகள், உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரெஸ்ஸுகள் இருந்தால் அது பத்தாமல் இருந்திருக்கலாம், இல்லை சின்ன கீறல் இருந்திருக்கலாம், சின்னதாக கிழிந்திருக்கலாம். நாங்க ஒட்டு போட்டு நாங்க வச்சுக்கிறோம், நீங்க அதை எங்களுக்கு அனுப்புங்கள் என்று அன்போடு வேண்டுகிறோம். அதை பரணிலையோ இல்லை வேஸ்ட் துணிக்கோ நீங்க போட்டிருப்பீங்க, அப்படி அதை வேஸ்ட் பண்ணாமல் தயவு செய்து அதை எங்களுக்கு அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால் உங்களால் முடிந்தால் சோலார் பல்பு 1 2 ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். எங்களுடைய ஏழை எளிய குடும்பங்களுக்கு லைட்டு கிடையாது, ஃபேனு கிடையாது, கரண்டே கிடையாது, ரோடு கிடையாது, குடிசை தான். அந்த வீட்டிற்கு உங்களுடைய பெயராலே அந்த வீட்டில் விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். எல்லா வலிகளுக்கும் எல்லா நோய்களுக்கும் தயவு செய்து வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் 120 வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உண்மையுள்ள சக்தி வாய்ந்த சாத்தான்களை விரட்டுகிற எல்லா துஷ்ட ஆவிகளும் விரட்டுகிற வல்லமையுள்ள ஜெபங்கள் இருக்கிறது. அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் எழுதி வைத்து சாத்தான்களை விரட்டிய ரகசிய ஜெபங்களுடைய இந்த புத்தகத்தையும் நீங்கள் வாங்கி எல்லா கட்டுகளையும் உடையுங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.